Group four தேர்வை ரத்து செய்ய வேண்டும். பூதாகரமாக கிளம்பிய விவகாரம் என்ன நடந்தது? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதற்கு கடந்த ஜூலை பனிரெண்டில் Group four தேர்வு நடத்தப்பட்டது. இந்நிலையில் இத்தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் என குற்றச்சாட்டுகள் எழுந்தன. தமிழ்நாடு அரசில் கிராம நிர்வாக அலுவலர்கள், இளநிலை உதவியாளர்கள், இளநிலை நிர்வாகிகள், இளநிலை வருவாய் ஆய்வாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர், ஸ்டெனோ தட்டச்சர், தனிப்பட்ட எழுத்தர், வனக்காவலர் மற்றும் வன கண்காணிப்பாளர் உள்ளிட்ட மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டது. இந்த காலி பணியிடங்களை நிரப்ப T N P S C group four தேர்வு கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்று நடைபெற்றது. முன்னதாக T N P S C group four தேர்வுக்கான விண்ணப்பம் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதி வரை பெறப்பட்டது. மேலும் விண்ணப்பத்தை திருத்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை விண்ணப்பதாரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. தொடர்ந்து மொத்தம் பதிமூன்று லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதில் ஐந்து பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு பேர் தேர்வு எழுத தகுதி பெற்றனர். ஆனால் ஜூலை பனிரெண்டாம் தேதி பதினோரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து பத்தொன்பது பேர் மட்டுமே தேர்வெழுதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கான முடிவுகள் அடுத்த மூன்று மாதங்களில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற Group four தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருப்பதாகவும் இதனால் இத்தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற குரல்கள் கடந்த பத்து நாட்களாகவே எழுந்து வந்தன. அதிலும் சேலத்தில் Group four விடைத்தாள்கள் அடங்கிய அட்டை பெட்டிகள் பிரிக்கப்பட்டு விடைத்தாள்கள் வெளியே எடுக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவின. இது குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பதிவிட்ட எக்ஸ் தள பதிவில் குளறுபடிகளின் உச்சமாக இருக்கும் Group four தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அந்த பதிவில் அவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கடந்த ஜூலை பனிரெண்டு அன்று நடைபெற்ற Group four தேர்வு ஆரம்பிக்கும் முன்னரே மதுரையில் வினாத்தாள் ஒரு தனியார் ஆம்னி பேருந்தில் முறையாக சீலிடப்படாமல் கதவின் மேல் ஒரு ஏ போர் ஷீட் ஒட்டப்பட்ட நிலையில் அனுப்பப்பட்டது சர்ச்சையானது. பிறகு தேர்வு வினாத்தாளில் பல கேள்விகள், குறிப்பாக தமிழ் பாட கேள்விகள் சிலபஸ்க்கு அப்பாற்பட்டு இருந்ததாக பல்வேறு தேர்வர்கள் புகார் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது சேலத்தில் இருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்ட விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகள் முறையாக சீலிடப்படாமல் ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. குளறுபடிகளின் உச்சமாக இருக்கும் Group four தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். Group four பதவிகள், குறிப்பாக vao பதவி என்பது தமிழ்நாடு அரசின் வேர் போன்றது. ஜாதி மத பேதமின்றி ஏழை எளிய பின்னணி கொண்ட மக்கள் அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பதவி. பல லட்சம் மாணவர்களின் கனவாக இருக்கக்கூடிய Group four தேர்வு என்பது எவ்வளவு முறையாக நடத்தப்பட வேண்டியது. ஆனால் இந்த ஸ்டாலின் மாடல் அரசோ மெத்தன போக்கில் உச்சத்தில் இந்த தேர்வை நடத்தி தேர்வர்களின் வாழ்க்கையோடு விளையாடி உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக மறுதேர்வு வைக்க வேண்டும் எனவும் Group four குளறுபடிகள் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதற்கு TNPSC முற்றிலும் மறுப்பு தெரிவித்திருந்தது. TNPSC group four தேர்வுகள் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து TNPSC தலைவர் பிரபாகர் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது TNPSC விடைத்தாள்கள் சேகரிக்கப்பட்டு பெட்டியில் வைத்து சீல் வைக்கப்படும் என்றும், விடைத்தாள்கள் சீல் வைக்கப்பட்ட ட்ரங்க் பெட்டியில் தலைமையகத்துக்கு பத்திரமாக எடுத்து வரப்பட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் விடைத்தாள்களை சாதாரண அட்டை பெட்டிகளில் எடுத்து வரமாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் விடைத்தாள்கள் தவிர்த்து மற்ற ஆவணங்கள் மட்டுமே அட்டை பெட்டிகளில் வைத்து சென்னைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவித்த பிரபாகர், சென்னைக்கு அனுப்பப்பட்ட சேதமடைந்த பெட்டிகளில் விடைத்தாள்கள் எதுவும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் எழுந்த குற்றச்சாட்டுகள் மீது உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.